Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதலை ஏற்று உனக்காக உன் துணையிடம் பேசினேன். அவரது உறுதியான முடிவு என்ன என்பதை என்னிடம் தெரிவித்தார். அதை சொல்லவே உன் சாயப்பா உன்னை காண வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை அதிகம் நேசிக்கின்றாயோ அது உனக்கு விரைவில் கிடைத்தே தீரும். நீ உன் துணையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நினைக்கிறாய். நீ உன் துணையோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய உள் மனதில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் நீ மனம் மலர்ந்து போவாய். அவரும் உன்னை பற்றிய ஞாபகத்தில் தான் இருக்கிறார். உன்னை பற்றி எண்ணத்தோடு தான் இருக்கிறார். மீண்டும் உன்னோடு சேர்ந்து வாழ அவர் நினைக்கிறார். உங்களுக்குள் இருந்த மன வருத்தம் எல்லாம் நீங்கி நீங்கள் மீண்டும் சேர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இது மிக விரைவில் நடக்கும். உங்களுக்குள் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடுகள் நீங்கி, மன வருத்தம் நீங்கி நீங்கள் மீண்டும் என் ஆலயம் வர வேண்டும். அதற்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்காது. சில நேரங்களில் சிறு சிறு தடங்கல்களும் தாமதங்களும் மன வருத்தங்களும் வரத்தான் செய்யும். அது உங்கள் மனது எந்த அளவிற்கு பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து செல்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்க்கை என்றும் மகிழ்ச்சியாக இருக்கும். உனக்கும் உன் துணைக்கும் இருந்தது இந்த கருத்து வேறுபாடுதான். அதே நேரத்தில் உங்களுக்குள் இருந்த சிறு சிறு சந்தேகங்கள் நீங்கிவிட்டால் வாழ்க்கையில் என்றும் மகிழ்ச்சி தான். விட்டு கொடுத்து செல்லுங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் எந்த அளவிற்கு விட்டு கொடுத்து செல்கின்றீர்களோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் நிலையான மகிழ்ச்சி உங்களை தேடி வரும். எதையும் யோசித்து கொண்டே இருக்காமல் நீ பெரியவரா நான் பெரியவரா என்ற போட்டி எண்ணம் இல்லாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் இழந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக துவங்கும். உன் துணையின் முடிவு இதுதான். உன்னோடு அவர் மீண்டும் சேர்ந்து வாழ நினைக்கிறார். உன்னை பற்றிய ஞாபகம் இருந்து கொண்டே இருக்கிறது என்று என்பதை அவர் எனக்கு தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டார். சாயப்பா, நான் செய்தது தவறுதான், என் துணையை என்னோடு சேர்த்து வையுங்கள் என்று அவர் என் பாதம் பணிந்து நொன்றுவிட்டார். வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை என்று நீ மனதார உணர்ந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் ஏற்படாது. ஒருவருக்கொருவர் எந்த அளவிற்கு விட்டு கொடுத்து செல்கின்றார்களோ அந்த அளவிற்கு வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியாக மாறும். உன் துணை உன்னை தேடி வருவார், உன்னோடு பேசுவார். சந்தோஷமாக இரு, உன் சாயப்பா நான் இருக்கின்றேன்.
நீ இழந்த வாழ்க்கையை மீட்டு எடுத்து உன் துணையோடு உன்னோடு கொண்டு வந்து சேர்க்கிறேன். பொறுத்து இரு, நல்லதே நடக்கும். என்னை நம்பு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.